ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அப்புறம் நம்ம விக்ரமாதித்தன் கதைகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா, அந்த வகையில் அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல் அந்த பதுமையான வினோத ரஞ்சினி, அந்த பதுமை வந்து அவங்களோட கதையை சொல்லி முடித்தாங்க. அடுத்த நாள் ஆச்சு. மன்னர் இரண்டாவது முதல் படியில் காலை வச்சு இரண்டாவது படியில் காலை வைக்கிறாரு போஜராஜ மன்னன். இரண்டாவது பதுமை வாய் திறந்து பேச ஆரம்பிக்குது. அடுத்த கதையை அது சொல்ல ஆரம்பிக்குது. அதாவது நம்ம மன்னன் வந்து நாடாறு மாதம் காடாறு மாதம்னு சொல்லி அவரோட உஜ்ஜயினி நாட்டை வந்து ரொம்ப சிறப்பாகவே ஆட்சி புரிந்துட்டு வராங்க. அந்த சமயம் பார்த்திங்கன்னா அவரோட அரசவைக்கு வந்து தினமும் ஒரு முனிவர் வருவார். ஒரு மாதுளம்பழத்தை மன்னருக்கு பரிசாக கொடுப்பாரு, போயிடுவார். அப்புறம் வருவார், ஒரு மாதுளம்பழம் கொடுப்பாரு, போயிடுவார். இப்படியே பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. இப்படியே கொஞ்ச நாள் ஒரு 7-8 நாள் இப்படியே நடந்துகிட்டு இருந்திருக்கு. அப்புறம் ஒரு நாள் அந்த மாதுளம்பழத்தை மன்னர் வாங்கி அப்படி ஓரமாக அப்படி அவரோட பழத்தட்டில் வைக்கிறாரு. வச்சுட்டாரா? வச்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த சமயம் பார்த்தீங்கன்னா அரண்மனையில் ஒரு குரங்கு ஒன்று உலாவிட்டு இருந்துச்சு. அந்த குரங்கு என்ன பண்ணுச்சு, அந்த மாதுளம்பழத்தை எடுத்துகிட்டு போய் அதோடைய பல்லால் அதை கடித்து அதை உடச்சிருக்கு. குரங்கு வந்து பழம் சாப்பிடும் இல்லையா, அதை உடச்சிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து நிறைய மாணிக்கங்கள், அதாவது கலர் கலராக உள்ளே வந்து மாதுளம்பழத்தோட அந்த முத்துக்கள் இல்லாமல் நிறைய மாணிக்கங்கள், வைரங்க, அந்த மாதிரி குட்டி குட்டியாக நிறைய வைரம் மாணிக்கம்லாம் அப்படி கொட்டிச்சாம். உடனே மன்னர் வந்து இதையே எத்தனை நாள் இந்த முனிவர் நமக்கு தந்துட்டு போனாருன்னு சொல்லி அந்த அதான் கொடுக்குற பரிசில் வந்து அந்த பொக்கிஷ அறைக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்களா, அவங்கக்கிட்ட கொடுத்துருவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட அவங்கள கூப்பிட்டு இதுக்கு முன்னால் தந்த பழத்தெல்லாம் எங்கன்னு கேட்டோன்னே அது பொக்கிஷ அறையில் தான் இருக்குன்னு சொன்னாராம் அதுக்குரியவர். அப்போ அதை எடுத்துகிட்டு வாங்கினோடனே அவர் அந்த அங்கே போய் அந்த ஒரு 7 கனியையும் எடுத்துகிட்டு வந்தாராம். அத்தனையும் உடச்சி உடச்சி பார்த்தாங்கன்னா உள்ள எல்லா இதுலேயுமே இந்த மாதிரி மாணிக்கமும் வைரமும் தான் இருந்துச்சாம். இந்த மாதிரி ஒரு மாதுளம் பழம் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல. வீட்டுக்கு ஒன்று ஒன்றா கொடுத்து எல்லோரும் சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லலாம். எல்லோரும் சீரும் சிறப்புமாக ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. சரி, கதைக்கு வருவோம் நம்ம. மன்னர் பார்க்குறாரு, இந்த முனிவர் அப்புறம் இவ்வளோ இதை எனக்கு எதுக்கு இவ்வளோ உயர்ந்த பரிசு அவர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் அனுப்பி அந்த முனிவரை அழைச்சிட்டு வர சொல்கிறாங்க. அவர் வராரு. வந்து மன்னா வணக்கங்கிறாரு. மன்னர் கேட்குறாரு, நீங்கள் எனக்கு எதுக்கு இவ்வளோ விலை உயர்ந்த இதை நீங்கள் தினமும் தந்துட்டு போகிறீங்க, நீங்கள் என்கிட்ட எந்த உதவியும் கேட்கல, நானும் உங்கள்கிட்ட எதுவும் கேட்கல, உங்களுக்கு ஏதாவது நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி விக்ரமாதித்த மன்னர் வந்து கேட்குறாரு. கேட்ட உடனே சொல்கிறாரு, நான் உங்கள்கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லி இந்த முனிவர் சொல்கிறாரு. சரி வாங்கன்னு சொல்லிட்டு முனிவரை கூப்பிட்டு விக்ரமாதித்த மன்னர் தனி அறைக்கு போய்கிட்டாரு. அப்போது முனிவர் கேட்குறாரு, நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணணுமாண்ணா, நான் ஒரு யாகம் ஒன்று பண்ணிட்டு வரேன், அதில் உங்களை மாதிரி ஒருத்தர் உட்காந்து பூஜை பண்ணாதான் என்னுடைய யாகம் வந்து முழுமை அடையும்னு சொல்லி காளி தேவி சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் என்னோட அமாவாசை அன்னைக்கு நைட்டு தனியாக யாரிடமும் சொல்லாமல் நீங்கள் என் கூட காட்டுக்கு வந்து காளி கோவிலில் நான் பண்ணுற யாகத்தில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரின்னு சொல்லி மன்னரும் வாக்கு கொடுக்குறாங்க. அந்த காலத்தில் மன்னருங்க ஒருத்தவங்க வாக்கு கொடுத்தாங்கன்னா அந்த வாக்கை அவங்க கண்டிப்பாக காப்பாற்றி ஆகணும். மன்னர் வந்து நான் சரி நான் வரேன்ட்டு வாக்கு கொடுத்துட்டாங்க. அந்த முனிவரும் கிளம்பி போயிட்டாரு. அமாவாசை ஆகுது. அவர் சொன்ன மாதிரியே, மன்னர் சொன்ன மாதிரியே எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் இவனோட ஃப்ரெண்டு பட்டிக்கிட்ட கூட அவர் சொல்லலை. ஏன்னா வாக்கு கொடுத்துருக்காரு இல்லையா, அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக யாருக்கிட்டேயுமே சொல்லாமல் விக்ரமாதித்த மன்னர் வந்து நைட்டு வந்து கிளம்பி ஒரு 11 மணிக்கு மேலே கிளம்பி காட்டுக்கு தனியாக போகிறார். தன்னோட அவரோட உரைவாளை எடுத்துகிட்டு தான் போகிறார். சரியா, வெறுங்கையா போல் உரைவாளை கொண்டுட்டு தான் போகிறாரு. அப்போது பார்த்தீங்கன்னா அப்போது போகிறாரு. உடனே முனிவர் சொல்கிறாரு, நீங்கள் இதில் உட்காரதுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு உதவி ஒன்று பண்ணணும்னு சொல்லி கேட்காரு. என்ன உதவின்னு கேட்டோன்னா, நீங்கள் இங்கேருந்து எப்படியே மேற்கால போனீங்கன்னா அங்கே சுடுகாடு இருக்கும். அந்த சுடுகாட்டு மத்தியில் ஒரு முருங்கை மரம் ஒன்று இருக்கும். அதில் தலைகீழாக வேதாளம் ஒன்று தொங்கிட்டு இருக்கும். அந்த வேதாளத்தை கட்டி கொண்டு வந்து என்கிட்ட சேர்க்கணும், அதையும் நம்ம இந்த பூஜையில் வச்சு தான் நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு முனிவர். அந்த அக்கா விக்ரமாதித்த மன்னருக்கு வேறு வழி இல்லையே, அவர் சொன்னதை செஞ்சு தானே ஆகணும். அந்த அக்கா போகிறாரு. போகிற வழியில் நல்லா மழை பெய்யுது, பேயெல்லாம் நடுராத்திரி எழுந்துச்சி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்குதான். அப்படியே போகிறாரு. முருங்கை மரத்தில் தலைகீழ கலந்து ஒரு வேதாளம் தொங்கிட்டு இருந்துச்சான். இவர் பார்க்காரு, பார்த்து முருங்கை மரத்தில் மெதுவாக காலை வச்சு ஏறி ஒரே புடி அந்த வேதாளத்தை பிடிச்சி கெட்டி தோளில் போட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அந்த வேதாளம் வந்து என்ன சொல்ல, இன்னொன்று வந்து முனிவர் சொல்லியிருப்பார், நீங்கள் வரும்போது வேதாளத்திட்ட பேசாமல் வாங்கன்னு சொல்லியிருப்பார். அந்த வேதாளம் மாதிரி சும்மா இருக்குமா? சும்மா இருக்காது. தான் மன்னா மன்னா, நான் வந்து இப்போ உங்ககிட்ட நான் ஒவ்வொரு புதிராக கேட்பேன், நீங்கள் அந்த புதிருக்கு நீங்கள் சரியான விடை சொன்னீங்கன்னா சொல்லணும். நீங்கள் சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் தலை வந்து வெடிச்சிரும், சரிங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த ட்ரிக்கு ஏன் அது பேசுதுன்னா, சப்போஸ் மன்னர் வாயை திறந்து பேசிட்டாருன்னா வேதாளம் வந்து திரும்ப முருங்கை மரத்துக்கு போயிடும். அதனால தான் முனிவர் வந்து நீங்கள் அந்த வேதாளத்தை நீங்கள் எந்த ஒரு வார்த்தையும் பேசாதீங்க, பேசுனா அது திரும்பவும் வேதாளம் திரும்ப முருங்கை மரத்துக்கு ஏறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நிமிஷம். மன்னரும் வேதாளம் சொல்கிறதுக்கெலாம் ஊம் போட்டுக்கிட்டே சொல்லிக்கிட்டே வராரு. சரியா? அப்போ பார்த்தீங்கன்னா வேதாளம் சொல்கிறதா, நான் ஒவ்வொரு கதையாக கேட்பேன், நீ மட்டும் அதுக்கான நான் கேள்வி கேட்கும்போது அதுக்கு நீ பதில் சொல்லணும், சொல்லலைன்னா கண்டிப்பாக ஒரு தலை வெடிச்சிருன்னு சொல்லிட்டாரு. மன்னரும் ஒன்றும் சொல்லாமல் மண்டையை ஆட்டிக்கிட்டே வராரு. அப்படியே மண்டையை ஆட்டிக்கிட்டே வராரு. வேதாளம் தன்னுடைய முதல் கேள்வியை கேட்குது. ஒரு கதை சொல்லிவிட்டு அந்த கதையிலேருந்து ஒரு புதிர் ஒன்று கேட்கும். அந்த புதிருக்கு வந்து மன்னர் வந்து சரியான விடையை சொல்லணும். சொல்லலைன்னா என்னாகும்? தலை வெடிச்சிடும். மன்னர் யோசிக்காரு, ஐயோ தலை வெடிச்சிருமேன்ட்டு முதல் புதிருக்கு விடையை சொல்லிடுறாரு, வாயத்தரன்னு சொல்லிடுறாரு. சொன்னோடனே வேதாளம் திரும்ப முருங்கை மரம் ஏறிடுச்சு. அப்புறம் திரும்பவும் மன்னர் முருங்கை மரத்தில் ஏறி வேதாளத்தை பிடிச்சி தோளில் போட்டு கொண்டாடுறாரு. அடுத்த கதையை சொல்லுது, அதுக்கும் மன்னர் பதிலை சொல்லிடுறாரு. திரும்ப முருங்கை மரம் ஏறிடுது. இப்படியே மொத்தம் 23 கதை வேதாளம் சொல்லியிருக்கு. 23 கதைக்குள்ளேயும் மன்னர் வந்து சரியான விடையை சொல்லிட்டார்.
அம்மா போனா பார்க்க.
சரியா? சரிதான். சரியான விடையை வந்து மன்னர் வந்து சொல்லிட்டாரு.
அம்மா வாங்க மாமி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா 24வதா ஒரு கதை சொல்லுது வேதாளம். வேதாளம் கதை சொல்லுது. அதை கேட்டார். மன்னருக்கு வந்து விடை புரியல. திரு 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 திருன்னு முழிக்கிறாரு பார்த்துக்கோங்க. திரு திரு திருன்னு முழிக்கிறாரா? முழிச்ச உடனே வேதாளம் சொல்லுதாங்க, உன்னோட பேர் விக்ரமாதித்யன் தானேன்னு சொல்லி வேதாளம் கேட்குது. உடனே மன்னர் சொல்கிற, நான் என்னோட பேர் உடனே சொல்லவே இல்லையே, நீ உனக்கு எப்படி என்னுடைய பேர் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆமாம் குட்டி அப்படின்னு சொல்லிட்டு
எட்டி பூனா பிடி பூனா பிடி.
வேதாளத்துக்கிட்ட விக்ரமாதித்தன் வந்து கேட்குறாரு. பூனைக்குட்டி பிடிக்கணுமா, இருங்க இருங்க. அப்போ வேதாளம் சொல்கிறாங்க, மன்னா நீங்கள் வந்து நீங்கள் இங்கே எதுக்கு வந்திருக்கீங்கன்னு காரணம் எனக்கு தெரியும். அதுக்கு முன்னால் என்னை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்குது வேதாளம். இது வந்து வேதாளத்தோட ஃப்ளாஷ்பேக்கு. இது வந்து நான் அடுத்த கதையில் தொடர்றேன். சரியா? அதுபோக மன்னரை கூட்டு வந்து அந்த முனிவர் யாருங்கிறதையும் நான் அடுத்த கதையில் தான் சொல்ல முடியும். இது போக வேதாளம் மன்னருக்கு கூறிய 24 கதை இருக்குது பார்த்தீங்களா? அந்த கதையை நான் மற்ற சாப்டர்லாம் முடிஞ்சு கடைசியில் தான் நான் அந்த கதையெல்லாம் சொல்லுவேன். சரிங்களா? ஸோ இந்த கதையோட தொடர்ச்சியை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இதுவே கிட்டத்தட்ட 7 நிமிஷம் கிட்ட ஓடிட்டு நம்ம நாளைக்கு இதை நம்ம தொடரலாம். ஓகேவா? நன்றி.